வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் 200 பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கு. 690 பாயிண்ட்ஸ் நிஃப்டி பேங்க் ஏறி இருக்கு. பேசிக்லி பேங்க் நிஃப்டியை வச்சு மார்க்கெட் ஏற்றிருக்காங்க. பேங்க் நிஃப்டி வந்து ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கு. இந்த பவுன்ஸ் பேக் எவ்வளோ நாள் தாங்கும்னு தெரியல. ஏன் பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்குங்கிறதும் தெரில. மேபி இது ஒரு ஷார்ட் கவரிங் ரேலியாகவும் இருக்கலாம். இது பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 21,500 தாண்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னைக்கு வந்து பேக் ஆன் ஃப்ரைடே அன்னைக்கு S&P 500 ஒரு ஆல் டைம் ஹை க்ளோஸ் ஆயிருக்கு. S&P 500 ஒரு ஆல் டைம் ஹை க்ளோஸ் ஆனதுக்கு மெயின் காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 7 டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் தான். ஒரு ஏஐ பூமாக தான் பார்க்குறோம். இந்த ஏஐ பூமை வந்து ஒரு பபுலாக மாறுது. ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட், கூகுள், என்விடியா இது மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஏறி இருக்கு. இன்டெல் ஸ்டாக்ஸ் வந்து 10% அட் ஒன் டைம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா இன்டெல் ரிசல்ட்ஸ் வந்தது. ரிசல்ட்ஸ் நல்லா இருந்தாலும் ஃப்யூச்சரில் மார்க்கெட் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் வந்து அடி வாங்கியிருக்கு மார்க்கெட்டில். இந்த ப்ரெஷர் பயங்கரமாக இருக்கும் மார்க்கெட்டில். ஏன்னா செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா வருங்காலத்தில் டிமாண்டு கம்மியாகும், போஸ்ட் கோவிட் டிமாண்டு முடிஞ்சிருச்சு, இனிமேல் டிமாண்ட் நார்மலாக ஆகிடும்னு. அதனால தான் இன்டெல் ஸ்டாக்கை 10% அடித்தாங்க. பட் நம்ம வாங்கின லெவல்லேருந்து மார்க்கெட் 40% அப்பில் இருக்குது இன்டெல். அதனால இந்த சமயத்தில் இன்டெல்ல என்டர் பண்ணாதீங்க. இன்னும் ஃபர்தர் கரெக்ஷன் வந்தால் பார்க்கலாம். அந்த கரெக்ஷனுங்கிறது ரொம்ப டவுட்ஃபுல். அமெரிக்காவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கட் இருக்காது. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கட் ஏன் இருக்காதுன்னா க்ரோத் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3.9% க்ரோத் இருந்தது. என்னையும் இன்க்ளூடட் யாரும் இவ்வளோ தூரம் க்ரோத் இருக்கும்னு எதிர்பார்க்கல. இந்த க்ரோத் வாஸ் வெரி சர்ப்ரைசிங். அதே சமயத்தில் இன்ஃப்ளேஷன் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு விழலை, 3.4, 3.5ல இருக்குது. அண்ட் லேபர் மார்க்கெட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால மார்ச்சில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ஜூனில் கட் ஆகுமா அப்படிங்கிற டிபேட் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஜூனில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வருங்குமா வராதாங்கிறது இன்னும் 5 மாதம் டேட்டா இருக்குது. ஜான், ஃபெப், மார்ச், ஏப்ரல், அப்புறம் மே டேட்டா வந்த அப்புறம் தான் கிளியராக நம்மளுக்கு தெரியும். 5 மாதம் வந்து is a long time. அந்த 5 மாதத்தில் என்ன வேணால் நடக்கலாம்.
அதனால இப்போவே அப்போ ரேட் கட் வருமா வராதாங்கிறத நம்ம யூகிக்க வேண்டாம். மார்க்கெட்டு இப்படி மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கும். லிக்விடிட்டி ரொம்ப ஹையாக இருக்குது. ஃபெட்டு வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் லிக்விடிட்டியை வெளில எடுக்கிறாங்க. At the rate of $50 billion per month. அப்படி தான் மெதுவாக பாண்ட் சைஸை ரெடியூஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. அதனால மார்க்கெட் என்ன ஆகுங்கிறது நம்மளால் கிளாரிட்டியோட சொல்ல முடியாது. சடனாக ஒரு 5% 10% கரெக்டும் ஆகலாம், இல்லை இதே லெவலில் இப்படியே இருக்கலாம்னு. நம்ம வந்து 700 points from the peak இருக்குது இந்தியன் மார்க்கெட்டு. பட் இதே மாதிரி மார்க்கெட்டு இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. இந்த ஆர்பிஐ வந்து கேபிட்டல் வெயிட்ஸை ஏற்றினாங்க அன்செக்யூர்ட் கிரெடிட்டுக்கு. இன்னைக்கு பிஸ்னஸ் லைனில் வந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த கேபிட்டல் கிரெடிட்டை வந்து ஏற்றின அப்புறம் கூட அன்செக்யூர்ட் லோனோட க்ரோத் இன்னும் குறையலை, இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. More and more people are opting for personal loans and credit card லோன்ஸ்ன்னு இன்னைக்கு பிஸ்னஸ் லைனில் வந்து செய்தி சொல்லுது. அதனால ஆர்பிஐயோட எஃபர்ட் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னு. ஸோ ஓவராலாக வந்து இந்த எல்லா ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸும் வந்து கார்ப்பரேட் கிரெடிட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. They are mainly into retail. அந்த கிரெடிட் க்ரோத் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு இந்த ஆர்பிஐலேருந்து வந்த ரிப்போர்ட் சொல்லுது. இன்னும் ஆர்பிஐ ட்வீக் பண்ணுவாங்களா, இன்னும் கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்களான்னு பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இன்னைக்கு ஈவினிங் மார்க்கெட் முடிஞ்ச அப்புறம் ஐடிசி ரிசல்ட்ஸ் வருது. ஐடிசி ரிசல்ட்ஸ் வந்து 5 to 8% வந்து ரெவென்யூ க்ரோத்தும் ஒரு மேக்ஸிமம் 5% வரைக்கும் ப்ராஃபிட் க்ரோத் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. நான் I don't want to second guess the market, but போன வருஷம் இதே குவார்ட்டரில் பட்ஜெட்டுக்காக ட்ரேடில் ஸ்டாக்கை ஏற்றிருந்தாங்க. அந்த ட்ரேடுகளை ஸ்டாக்கை இப்போ வாங்க மாட்டாங்க. ட்ரேடுனா டிஸ்ட்ரிபியூட்டர். பட்ஜெட்டில் விலை ஏறும் சிகரெட்டை முன்னாடியே வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி இன்ட்ரிம் பட்ஜெட் தான். அதனால் இன்ட்ரிம் பட்ஜெட்டில் டொபாக்கோ மேலே இம்பேக்ட் இருக்காது. அதனால இந்த வாட்டி ரொம்ப வாங்கி வச்சிருக்க மாட்டாங்க. அதனால சிகரெட் க்ரோத் ரொம்ப மியூட்டடாக தான் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். மற்ற எல்லா கம்பெனி மாதிரியும் ஐடிசியும் எஃப்எம்சிஜியில் என்ன நடக்கும்னா வால்யூம் க்ரோத் ரொம்ப இருக்காது, பட் வேல்யூ க்ரோத் ப்ரைஸ் ரைஸ்னால இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஐடிசியோட ஹோட்டல் டிவிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா ஹோட்டல்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ரீபவுண்ட் ஆயிருக்கு. ஹாலிடே சீசன் எல்லாமே ப்ராப்பராக இருந்தது. ஸோ 15% நம்ம இன்க்ரீஸ் எதிர்பார்க்கலாம் ஹோட்டல் பிஸ்னஸில்.
Agriculture and paper pulp business இந்த வாட்டி ரொம்ப பர்ஃபார்ம் பண்ணாது. அண்ட் க்ரோத்து வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்கும்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. பை அண்ட் பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடிசி at 27-28 times ஏர்னிங்ஸுங்கிறது compared to Nestle HUL வந்து is still very cheap. And ஓவராலாக வந்து எஃப்எம்சிஜியில் அவங்க மார்க்கெட்டை ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் ரூட்டில் பெனட்ரேட் பண்ணிகிட்டே தான் போகிறாங்க. ஸோ இதை வந்து அப்பப்போ நீங்கள் டிஃபன் காஃபி மாதிரி அக்யூமுலேட் பண்ணுறதுல ப்ராப்ளம் இல்லைங்கிறது என்னோட கருத்து. சிப்லா ஒரு வைர ஊசி ஆயிடுச்சு. அதில் ஒரு நியூஸு, எம்கே ஹமீதோட பையன் முன்னாடியே ரிசைன் பண்ணிட்டாரு. அவங்க பொண்ணை வந்து எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் சேர்மன் போஸ்ட்லேருந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து இப்போ நான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக இருப்பாங்க. ரிட்டையர் ஆகி every time eligible for reappointment இருப்பாங்க. இது பேசிக்லி என்னென்னா ஃபேமிலியில் ரீஸ்ட்ரக்சர் ஆகுது. இவங்க ரெண்டு பிரதர்ஸ் இருந்தாங்க, ஹமீத் பிரதர்ஸு, ஒரு சிஸ்டர் இருக்காங்க. சிஸ்டரோட ஃபேமிலி வந்து இப்போ டேக் ஓவர் பண்ணி ரன் பண்ணுங்கிற ஒரு டிசையர் இருக்குது. அவங்க தான் இந்த சேல் ஆஃப் சிப்லாவை பிளாக் பண்ணாங்க. ஓவராலாக சிப்லாவோட ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு முன்னாடியே நான் சொன்னேன். அதுக்கும் மேலே மார்க்கெட் ஏறிடுச்சு. இன்ஃபேக்ட் நான் சிப்லாவில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, இந்த மாதிரி டேக் ஓவர் கேன்சல் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே மார்க்கெட் கரெக்ட் ஆகும், அதனால உங்களை யாரெல்லாம் டிஃபென்சிவாக இருக்கீங்களோ போட்ட பணத்தை வெளில எடுத்துருங்கன்னு நான் சொன்னேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அது கீழே வரல. அதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட்ஸ்னால இன்னும் ஏறிடுச்சு. ஸோ இதுதான் சிப்லா வரைக்கும் நியூஸு. எவர் கிராண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி, சைனீஸ் ப்ராப்பர்ட்டி கம்பெனி, அவங்கனால தான் மார்க்கெட் பெருசாக விழுந்து இருந்தது. இந்த எவர் கிராண்ட் கம்பெனியை வந்து கடனை கட்ட முடியாமல் ஒரு ஹாங்காங் கோர்ட்டில் லிக்விடேஷனுக்கு போட்டாங்க. ஸோ எல்லா எவர் கிராண்ட் கம்பெனியும் ட்ரேடிங் நின்றுடுச்சு. அந்த கம்பெனியோட லிக்விடேஷன் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். லிக்விடேட் பண்ணி யாருக்கெல்லாம் லோன் கொடுக்கணுமோ கொடுத்துருவாங்க. இதனால சைனாவில் நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி எவர் கிராண்டை புக் பண்ணவங்களுக்கு என்ன ஆகுங்கிறது தெரியல. பட் இது வந்து very clear that Chinese government வந்து ப்ராப்பர்ட்டி செக்டரை கிராக் டவுன் பண்ண போகிறாங்க அண்ட் பிரிங் it under கண்ட்ரோல்னு. எவர் கிராண்டுங்கிறது ஒரு பெரிய கம்பெனி. ஒரு பெரிய கம்பெனிக்கே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்னா அது கீழே வந்த கம்பெனியெல்லாம் என்ன ஆகும்னு தெரியாதுங்கிற நியூஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக ப்ராப்பர்ட்டி செக்டர் இன் சைனா பெரிய ப்ராப்ளம்ல வரும். இதில் உலகத்துக்கு என்ன பெரிய ரீடிங் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிமெண்ட்டு, ஸ்டீலு இது மாதிரி கமாடிட்டி டிமாண்ட்லாம் குறையும். சிமெண்ட்டு கமாடிட்டி ஸ்டாக்ஸ் எல்லாம் ப்ரெஷரில் இருக்கும். கமாடிட்டி ப்ரைஸஸ் ஹெவி ப்ரெஷரில் இருக்கும். காப்பர் ஆல்ரெடி 10% கரெக்ட் ஆகிடுச்சு ஒன் இயரில்.
இன்னும் பெருசாக கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காப்பர் என்ன பெரிய இண்டிகேட்டர்னா, ஓவராலாக வேர்ல்டு வந்து ஒரு பேர் ரிசெஷனில் போயிட்டுருக்கு அப்படின்னு தெளிவாக தெரியுது. This recession is not because of America, is primarily led by China and Europe. But China தான் இருக்கிறதுக்குள்ளே பிக்கஸ்ட் கான்ட்ரிபியூட்டராக இருந்தது. பிக்கஸ்ட் கன்சம்ஷன் ஆஃப் கமாடிட்டிஸ் வந்து சைனாவாக இருந்தது. ஸோ அந்த கமாடிட்டி ப்ரைஸஸ் இன்னும் கரெக்டாகும் போகன்னு தெரியுது. இந்தியாவுக்கு ஒரு செட்பேக் நேற்று. இந்த செட்பேக் வந்து ரஷ்யன் ஆயிலை பொறுத்து இருக்குது. ரஷ்யன் ஆயிலை நம்ம நிறைய இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க முன்னாடி ரூபா வாங்கிக்கிறேன்னு சொன்னவங்க பெல்ட்டி அடித்து ரூபாலாம் தர முடியாது, திராமோ டாலராகவோ சப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நேற்று வந்து அமெரிக்கா வந்து துபாயிலேருந்து ஆப்ரேட் பண்ணுற ஒரு ஷிப்பிங் கம்பெனி மேலே சாங்ஷன் போட்டாங்க. அந்த கம்பெனி வந்து 110 எண்ணெய் கப்பல் அது ரஷ்யாலேருந்து கூட வந்து இந்தியாவில் டெலிவர் பண்ணியிருக்கு. போன 6 மாதத்தில் இந்த 110 கப்பலில் அட்லீஸ்ட் 70 கப்பல் அது இந்தியாவில் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இந்த கம்பெனியில் சாங்ஷன் பண்ணதுனால இந்த கம்பெனி மூலமாக யாரும் கச்சா எண்ணெய் வாங்க முடியாது. ஸோ டெஃபினட்டாக வந்து 2 ப்ரைவேட் கம்பெனிஸ் யார் பெருசாக இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு இருந்தாங்களோ அந்த மும்பை இந்தியன் ஓனர் டெஃபினட்டாக வாங்க மாட்டார். இந்தியன் ஆயில், பிபிசி எல்லாம் கூட வாங்க முடியாது. ஏன்னா இந்தியன் ஆயில் மேலே சாங்ஷன் போட்டாங்கன்னா அவங்க இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஆப்ரேட் பண்ண முடியாது. அதனால் இந்த துபாய் பேஸ் கம்பெனியில் கிராக் டவுன் பண்ணதுனால இந்தியாவில் ரஷ்யன் ஆயில் வாங்குறது கஷ்டம். ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஆயிலில் வந்து கம்மியாக தான் இவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. முன்ன மாதிரி ஜாஸ்தி லெவலில் வாங்கலை. ஸோ இன்னும் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த 2 டெவலப்மெண்ட்டும் பெரிய டெவலப்மெண்ட். ஒன்று வந்து சைனாவில் வந்து ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி கம்பெனியை லிக்விடேஷனில் போட்டது கமாடிட்டி ப்ரைஸஸ் இன்க்ளூடிங் க்ரூடு ரொம்ப மோசமாக அஃபெக்ட் ஆகும். அதே சமயத்தில் இந்த சைடில் வந்து இந்த புது ரஷ்ய கம்பெனி மேலே சாங்ஷன் போட்டது வந்து துபாய் பேஸ் ஷிப்பிங் கம்பெனியில் சாங்ஷன் போட்டது கச்சா எண்ணெய் சப்ளை டு இந்தியாவை பெருசு what ever ரஷ்யன்ஸை வாங்கிட்டு வந்ததை பெருசாக இம்பேக்ட் ஆகும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டில் நெகட்டிவ் இம்பேக்ட். ஒரு சைடில் வந்து கச்சா எண்ணெய் நம்மளுது ரஷ்யாலேருந்து வரது குறையும். பட் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா வேர்ல்டு வைட் நம்மளோட கமாடிட்டி ப்ரைஸஸ் குறையும். அதனால இந்தியாவுக்கு ஒரு பெனிஃபிஷியல் இம்பேக்ட் இருக்கும். ஸோ இது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டும் டேலி ஆகி இது ஒரு நல்ல கமாடிட்டி ப்ரைஸஸ் குறைஞ்சதுனால ஓவராலாக கொஞ்சம் நம்மளோட கம்பெனிஸோட இன்புட் காஸ்ட்டு வந்து வருங்காலத்தில் டெஃபினட்டாக குறையும். பப்ளிக் செக்டர் பேங்க்கில் மூலமாக இந்த ரேலி போயிட்டுருக்கு. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை நீங்கள் ரொம்ப டச் பண்ணாதீங்க, ஆல்ரெடி ஹைலி ஓவர் வேல்யூட். இதில் என்ன ஆகும்னா அடுத்த ரவுண்ட் ஆஃப் பேட் டெட்ஸ்லையும் இவங்க தான் பெருசாக இம்பேக்ட் ஆவாங்க. அதனால வந்து ஒரு 2 இயர்ஸ் ஃப்ரம் now திரும்பி ஒரு பெரிய கரெக்ஷன் வரும். நீங்கள் வந்து இந்த பெரிய கார்பரேட்டுக்கு லோன் கொடுத்து கரெக்டானதில் வந்து எந்த ப்ரைவேட் செக்டரும் மாட்டிக்க மாட்டான். மாட்டுறதெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் செக்டர் பேங்க்ஸ் தான். அதை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது. ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து ஐடிசி ரிசல்ட்ஸ் வரும். ஐடிசியில் ஒரு டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து டீம்கிட்ட பேசுங்க, ட்ரேடர் வினோட்ட பேசுங்க. அவர்கிட்ட வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் பட்டாஸ் லிஸ்ட் மாதிரி இருக்கும். நம்ம the usual suspects தான். நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள், ப்ராஃபிட்டபுளாக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. ஐடிசி ரிசல்ட்ஸில் இன்ட்ரிம் டிவிடெண்ட் வருதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30 4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.